Friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி வந்து கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து டாஸ்க் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் டேஷ்போர்டில் போயிட்டு இந்த டாஸ்க் ஆப்ஷனில் போயிருங்க. ஸோ ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸர் கொடுத்த அதே கண்டிஷன் தான். ஆனால் வந்து கொஞ்சம் இந்த டைப் லெட்டர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த வேர்டு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ அதே இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து வீடியோ இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பிளாக் அப்படின்னால ஸோ டைட்டில் லென்த்து வந்து 15 வேர்ட்ஸில் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோரி பற்றி போடுற மாதிரி இருந்தால், இல்லை ஒரு டிப்ஸு அப்படின்னா, ஸோ அந்த டிப்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த டைட்டில் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. பட் அது வந்து கண்டிப்பாக 15 வேர்ட்ஸில் இருக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு முயல் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ அந்த முயலும் அந்த காகமும் அது எப்படின்னு உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேர்ட்ஸு, இதில் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அது வந்து ஸ்டோரியாக இருக்கலாம், இல்லைன்னா ஹெல்த் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பற்றி ரிவ்யூவாக இருக்கலாம். ஸோ அதை பற்றி ஒரு குறைஞ்சது 200 வேர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணியிருக்கணும். அது இங்கிலீஷ், தமிழ் எதில் வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ 200 வேர்ட்ஸ் இருக்கணும். ரெண்டாவது 3 ஹெட்லைன் கொடுத்துருக்கணும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து அந்த நீங்கள் என்ன ஸ்டோரி சொல்ல போகிறீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரியோடைய மெயின் ஃபஸ்ட்டு இது என்ன, ஸோ ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கலாம். ஸோ அந்த கேரக்டருடைய நேம் கொடுக்கலாம். ஸோ அடுத்த டைட்டிலில் வந்து எங்கே இந்த ஸ்டோரி நடக்குது, ஸோ ஃபைனலாக வந்து இந்த ஸ்டோரியோடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இது வந்து சிம்பிள் நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ். இப்போ நீங்கள் எந்த டைப் ஆஃப் கண்டென்ட் போகிறீங்களோ அதனோட இமேஜ் வந்து கண்டிப்பாக ஒன்றாவது இருக்கணும். நீங்கள் 2, 3 நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ கட்டாயமாக ஒரு இமேஜ் அப்படிங்கிறது இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக் கண்டிஷன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேசிக் கண்டிஷன் வந்து ஸ்டெப் 1. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்ம ஏற்கனவே வீடியோ சொன்ன மாதிரி பார்ட் டைம் ஜாப் ரிலேட்டட் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடல்ட் கண்டென்ட் வந்து இருக்கக்கூடாது. ஸோ நார்மலான டிப்ஸு, ஸ்டோரி அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது ஒரு தடவை யூஸ் பண்ண அதே கண்டென்ட்டை வந்து மறுபடியும் நீங்கள் வந்து அடுத்த டாஸ்க்குக்கு யூஸ் பண்ணக்கூடாது. வேறு புது புது டாஸ்க்காக தான் இருக்கணும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து கிடைக்காது. ஸோ இவ்வளோதான் சேம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் வந்து சேம் தான், நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அதே தான். ஸோ இதிலிருந்து இது வரைக்கும் இதை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் வந்து அந்த பிளாக் கீழே வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிடணும். அது எப்படி நான் சொல்லித்தரேன், எப்படி ஷேர் பண்ணுறது, எப்படி நீங்கள் வந்து டைப் பண்ணுறது, அது எல்லாமே நான் சொல்லித்தரேன். ஸோ கண்டிப்பாக கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அந்த URL கிடைக்கும். அந்த URL வந்து இங்கே போடணும். ஸோ ஆல்ரெடி டைட்டில் வச்சுருப்பீங்க 15 வேர்ட்ஸில். ஸோ அதே டைட்டில் இங்கே வந்து காப்பி பண்ணிக்கங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமேஜ் நீங்கள் போஸ்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அது வந்து சில டைம் வந்து அந்த காப்பிரைட் இமேஜ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஒரிஜினல் இமேஜாக இருக்கணும், காப்பிரைட் இல்லாத இமேஜாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த URL கேட்குறாங்க. ஸோ அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஸ்டோரியுடைய டிஸ்கிரிப்ஷன் ஒரு 20 வேர்டில் உங்கள் ஸ்டோரி வந்து எதை சொல்ல வருது, இல்லை உங்கள் டிப்ஸ் வந்து எதை பற்றின டிப்ஸு, ஸோ அதனுடைய டீட்டெயில். ஸோ இவ்வளோ தான், சரிங்களா? கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம எப்படி வந்து பிளாக் ரைட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம்.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்பியுடைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி நான் வந்து பிளாக் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இது என்னுடைய பிளாக், ஓகேவா? ஸோ இதில் வந்து இந்த ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதுதான். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் ஜென்ரேட் ஆகும். இது நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக ஷேர் பண்ணிக்கலாம், இமெயிலு, ஃபேஸ்புக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த காப்பி லிங்க்கு. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வேறு யாருக்காவது வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிட்டுட்டு ஓப்பன் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அதை எஸ்பிஓவில் ஷேர் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இது என்னுடைய பிளாக் வந்து இதுதான். ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ டைட்டில் வந்து மினிமம் 15 வேர்ட்ஸ் இருக்கணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டைட்டில் வந்து இங்கே கொடுத்தாச்சு, ஓகேவா? இதுதான் டைட்டில். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து 10 வேர்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, மினிமம் 10 வேர்ட்ஸ். ஸோ டைட்டில் வந்து 10 வேர்ட்ஸ் இருந்தாலே போதும். ஸோ ரொம்ப லென்த்தாக தேவையில்லை. 15 வந்துச்சு அப்படின்னா ஓகே தான் உங்களுக்கு, சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்து 200 வேர்ட்ஸ் இருக்கணும் அந்த ஸ்டோரியுடைய லென்த்து. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து நான் 200 வேர்ட்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ நான் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டேன். ஸோ 200 வேர்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைன் வந்து 3 வந்து ஹெட்லைன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து இங்கே ஒரு ஹெட்லைன் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2, இங்கே வந்து ஒரு 3, ஸோ அதுக்கப்புறம் வந்து கீழே 4. ஸோ எக்ஸ்ட்ராவே நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் அந்த ரூல்ஸும் வந்து அப்ளிகபிள் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ரிலவெண்ட் போஸ்ட் இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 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 லேடி ப்ளஸ் ஒரு மேஜிக் ஸ்னேக் ஸ்டோரி. ஸோ அதனால் வந்து அந்த மேஜிக் ஸ்னேக்கு, ஸோ அந்த லேடியுடைய எப்படி அந்த புதையல் அப்படிங்கிற மாதிரி சம்மந்தம். ஸோ அதை பற்றி நான் வந்து போஸ்ட்டும் போட்டாச்சு, இமேஜும் கொடுத்தாச்சு. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து வந்து அடல்ட் கண்டென்ட் கிடையாது. இது வந்து சேம் டாபிக், இந்த ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்பான்சர் கண்டென்ட்டை வந்து நான் காப்பி பண்ணியாச்சு. ஸோ காப்பி பண்ணி அதை பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து நான் இங்கே வந்து டேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல நீங்களும் டேக் பண்ணிடுங்க. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். இது வந்து நம்ம அந்த URL இருக்குது பார்த்தீங்களா, காப்பி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த URL வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ இதுதான் அந்த URL. So இதில் பார்த்தீங்கன்னா HTT எல்லாமே இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக வந்து நீங்கள் வெப்சைட்டில் வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ அது வந்து ஓப்பன் ஆகுதா இல்லையா அப்படின்னு. அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் ஓப்பன் ஆகுதா இல்லையா அப்படின்னு. ஸோ இப்போ இதை என்னோடய URL. So ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த URL வந்து ப்ராப்ளம் கிளியர் ஆச்சு. அந்த டைட்டில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஸோ இந்த ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா டைட்டில். ஸோ இந்த டைட்டில் அப்படி நான் வந்து காப்பி பண்ணி போடுறேன். இது நீங்கள் வந்து இங்கிலீஷில் இருந்தாலும் ஓகே தான், தமிழில் இருந்தாலும் ஓகே தான், சரியா? இது வந்து தமிழில் இருந்தால் கொஞ்சம் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஏன்னா கொஞ்சம் இந்த கேப் எல்லாம் வந்து ஃபில்அப் ஆயிரும். ஸோ இங்கிலீஷ்னால் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய போஸ்ட்டுடைய கண்டென்ட். ஸோ அந்த ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த இமேஜ் வந்து ஸோ நம்மளுடைய அந்த ரைட் கிளிக் பண்ணுங்கள்.
ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த காப்பி லிங்க் அட்ரஸ்ன்னு இருக்கும். சில இதில் வந்து நீங்கள் மொபைல் அப்படின்னா மொபைலில் வந்து ஹோல்ட் பண்ணி பிடிக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இமேஜுடைய URL வந்து நான் தப்பாக காப்பி பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த மாதிரி எரர் வருது. ஸோ அதை நோட் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி எரர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இங்கே இமேஜ் இருக்குது. ஸோ இந்த இமேஜை வந்து ரைட் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் நான் சொன்னது லிங்க் அட்ரஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காப்பி இமேஜ் அட்ரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. சில இதில் வந்து URLன்னு காட்டும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க, இமேஜ் அட்ரஸை வந்து காப்பி பண்ணிங்க. ஸோ காப்பி பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையும் வந்து செக் பண்ணிங்க, இதை கிளிக் பண்ணி பண்ணால் ஓப்பன் ஆகுதா அப்படின்னு. ஸோ வேறு யாருக்காவது வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு, ஸோ டைட்டில் வந்து 10 வேர்ட்ஸு, ஸோ அதை நான் கொடுத்துட்டேன். ஸோ அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த ஸ்டோரியுடைய கண்டென்ட் என்ன, என்ன சொல்ல வருது இந்த ஸ்டோரி அப்படிங்கிறத ஒரு 20 வேர்ட்ஸ் வர மாதிரி நான் டைப் பண்ணிட்டேன். சரியா? ஸோ இது எல்லாமே டைப் பண்ணியாச்சு. ஸோ இந்த பிளாக் வந்து ஒரு தடவை நான் என்ன பண்ணுறேன், ஸோ காப்பி பண்ணிவிட்டு ஸோ வேறு ஒரு இதில் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ அது என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்களா, இமேஜ் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது இமேஜ் மட்டும் ஷோ ஆகும். இதுக்கு முன்னாடி நான் பண்ணதில் வந்து கம்ப்ளீட் பிளாகே ஓப்பன் ஆச்சு. ஸோ அதனால தான் வந்து டவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் இது ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு நீங்களே வெரிஃபை பண்ணிங்க. ஏன்னா சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாகவே வந்து அமௌண்ட்டு ஆட் ஆயிடுது. பார்த்தீங்களா, அமௌண்ட் கம்மியாயிடுச்சு. கீவேர்டு கவுண்ட் வந்து ஏன் கம்மியாச்சு அப்படின்னு தெரில. Task submitted successfully and earn 30 rupees தான் வந்திருக்கு. ஓகே, இது வந்து சாரி, இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சேல்ஸ் டீமில் இருந்து நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இது வந்து அந்த normal promotion team. So sales டீமில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 ருபீஸாக இருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட் வந்து சேல்ஸ் டீமில் உள்ள அக்கௌண்ட். ஸோ அதனால் வந்து 30 ருபீஸ் கிரெடிட் ஆகிருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் ஆகும் சேல்ஸ் டீமில் இருந்தால். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லிங்க் எல்லாம் வந்துருச்சு சப்மிட் ஆனதுக்கப்புறம். ஸோ கிளிக் பண்ணால் லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ எல்லாமே வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ டவுட்ஸ் இருந்தால் கையில் கமெண்ட்ஸில் கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ப்ராப்பராக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். Thank you.